Hello viewers, welcome back to Yamuna cooking. கத்திரிக்காய் தக்காளி தொக்கு பண்ணியிருக்கு, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு பேன் நல்லா ஹீட் ஆனது எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் அது. அப்புறம் வந்து கத்திரிக்காவை நல்லா பெருசு பெருசாக நீட் நீட்டாக அரிஞ்சிக்கலாம். முள்ளு கத்திரிக்காய் செய்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கிடச்சா இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா வந்து கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இதில் கலர்லாம் சேஞ்ச் ஆகாது. இது என்ன ஆகும் வந்து ஒரு மாதிரி நெப்பமாக ஆகும். ஹார்டாக இருக்கிறது வந்து கொஞ்சம் அப்படியே பஞ்சு மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், அது எடுத்துடலாம். கத்திரிக்காவை எல் எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தக்காளி போட்டுக்கலாம். ஒரு நாலு தக்காளி, பழுத்த தக்காளி நாலு தக்காளி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் எவ்வளோ எடுக்கிறோமோ சேம் குவான்டிட்டி அளவு தக்காளி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியும் எண்ணெயில் நல்லா வதங்கி சுருண்டு நல்லா ஒரு மசிஞ்ச போல் வரணும், தொக்கு போல் வரணும். அதையும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பேனை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி தாளிப்புக்கு கடுகு, சீரகம், வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் சாப் பண்ணது நல்லா வறுத்துக்கலாம். அதையும் நல்லா பொன்னிறமாக வரட்டும். கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சம். தட்டின தட்டின பூண்டு தட்டி போட்டால் இந்த தொக்குக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மஞ்சப்பொடி, ஜீரகத்தூள், வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும், அந்த மிளகாத்தூளோட பச்சை வாடை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து வறுத்த தக்காளியும் வதக்கின தக்காளியும் கத்திரிக்காவும் வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். அதையும் கூட சேர்த்து மசிஞ்ச போல் நல்லா வதக்கிக்கணும். அது நம்ம கரண்டியால் அந்த கத்திரிக்காவை குத்தி குத்தி விட்டோன்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். எல்லாமே மிக்ஸ் ஆகி அது கத்திரிக்காய் மாதிரியே தெரியாது, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக என்ன பண்ணுறேன், தண்ணியை ஊற்றிக்கிறேன்.
நல்லா கொதிச்சு பச்சை வாடெல்லாம் போய் நல்லா ஒரு திக்கான ஒரு கிரேவி தொக்கு பதத்துக்கு வரணும் நம்மளுக்கு. மூடி வச்சுட்டு பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும். கத்திரிக்காய் டேஸ்ட் வந்து கம்மியாக தான் தெரியும், நல்லாயிருக்கும் மசிஞ்ச மாதிரி இருக்கிறதுனால. கொஞ்சமாக கடைசியாக வந்து வெல்லம் தூள் போட்டுக்கிறேன். அது வந்து அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஃபைனல் டச் நல்லா கொடுக்கும் இந்த மாதிரி ஸ்வீட் கலக்கும் போது. இது எல்லாருக்குமே பிடிக்குமான்னு தெரியல, வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி கொஞ்சம் தூவிட்டு சுட சுட சாதம் வடிச்சிட்டு அந்த சாதத்தோடு இதை சைடில் கொஞ்சம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாதம் எடுத்து போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா திக் கிரேவி ஆயிடுச்சு. என்னோட கத்திரிக்காய் தக்காளி தொக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.